குடிஅரசு பத்திராதிபர் குறிப்பு. சுதேசமித்திரனின் சின்ன புத்தி. நாளது 1925ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சுதேசமித்திரன் 4வது பக்கம் 3வது பத்தியில் தர்ம சொத்திலிருந்து கட்சி பிரசாரமா, நாம் எதிர்பார்த்தபடி ஜரூராக காரியங்கள் நடக்கின்றன என்ற வாசகத்தின் தொடர்ச்சியாக இந்து மத தர்ம சொத்து பரிபாலன சட்டம் ஜஸ்டிஸ் கட்சி மந்திரி பிடிவாதமாக இயற்றியது பரிசுத்தமான நோக்கமுடன் செய்யப்பட்டதாக சொல்லப்படுவதானது எலெக்ஷனுக்கு ஓர் முக்கிய கருவியாக செய்யப்பட்டிருக்கிறது என்று நிரம்பிய அனுபோகம் பெற்ற நிருபர் சொல்லுகின்றார். அதன் உண்மை யாதெனில், மேற்படி சட்டப்படி நியமிக்கப்பட்ட கமிஷனர்களில் ஒருவராகிய ஸ்ரீமான் பி.வி. நடராஜ முதலியார் அவர்கள் சில தினங்களுக்கு முன் கோயமுத்தூர் டவுன் ஹாலில் ஸ்ரீமான் எம். சம்பந்த முதலியார் BA. BL அவர்கள் தலைமையின் கீழ் சில பொது ஸ்தாபனங்களிலிருந்து கமிஷனர் அவர்களுக்கு உபசார பத்திரம் படித்துக் கொடுக்கும் காலத்தில் கமிஷனர் ஸ்ரீமான் முதலியார் அவர்கள் நிகழ்த்திய சொற்பொழிவின் சாரமாவன. இந்து மத தர்ம பரிபாலன சபைகளிலும் ஆலயங்களிலும் மற்றும் பொது ஸ்தாபனங்களிலும் நடந்து வந்த அக்கிரமங்களையும் நடக்கின்ற அக்கிரமங்களையும் எடுத்துரைத்து, இப்பேருக்கு ஒத்த தீய செயல்கள் இனி நடவாதிருக்கும் பொருட்டும் நடைபெற வேண்டியவைகள் கிரமப்படி நடத்தி வைக்கும் பொருட்டும் இச்சட்டம் ஆக்கப்பட்டதே யன்றி, இதன் சொத்திலிருந்து சர்க்கார் கொள்ளையடித்து கொண்டு போக வேண்டும் என்கிற கெட்ட எண்ணத்தினால் செய்யப்பட்டது அல்ல என்றும், இதற்காக ஜனங்களும் கூடியவரை ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு தன் சொற்பொழிவை நிறுத்திக் கொண்டார். ஆனால் அக்டோபர் 30, 1925இல் சுதேசமித்திரனில் வெளிவந்த வியாசத்தை கவனிக்குமிடத்து, ஆதிகாலம் தொட்டு ஏகபோகமாக கேள்வி கேட்பார் இன்றி அனுபவித்து வந்ததும் அல்லாமல், தெலுங்கு பாஷையில் செப்பும் பழமொழிக்கு இணங்க மீக்குச் சூப்பு நாக்கு மீப்பு என்று சொல்லுகிறபடியாக நிவேதனத்தை சில ஆலயங்களில் சுவாமிக்குக் காண்பித்தும் காண்பியாமலும் கூட கொள்ளையடித்து தின்ற கோவில் பெருச்சாளிகளுக்கும் அவர்களுக்கு ஏவல்காரர்களாக அவர்களின் கீழ் வயிறு வளர்த்து வந்த பணியாளர்களுக்கும் இவர்களுக்கெல்லாம் மேல்பட்ட அந்தஸ்தில் இருந்து கொண்டு அவர்கள் இஷ்டம் போலும் தங்கள் இஷ்டம் போலும் காரியாதிகளை நடத்திக் கொண்டும் திருடிக் கொண்டும் இருந்த சிற்சில பொது ஸ்தாபனங்களின் உத்தியோகஸ்தர்களுக்கும் மேற்படி சட்டமானது அருவருப்பைக் கொடுக்கக்கூடியதேயாகும். இவ்வருத்தம் காரணமாக கட்சிகளை ஒன்றோடொன்று இணைத்து ஒருவருக்கொருவர் மனத்தாங்கலை உண்டு பண்ணி பின்னால் மாச்சரியத்தையும் உண்டு பண்ணி வைத்து அவைகளுக்கிடையில் தங்களுடைய சாண் வயிறு வளர்க்க சலாம் போடும் குலாம்கள் நேரில் பார்த்தவற்றை எழுதாது ஏதேதோ தாறுமாறாக எழுதத் தலைப்படுகின்றார்கள். இவர்களையும் பத்திரிகை நிருபர்களாக கொண்ட பத்திரிகைகளுக்கு எந்த காலத்தில் எந்த நேரத்தில் எந்த வியாசத்தைக் கொண்டேனும் பத்திரிகைக்கு இடையூறு விளைத்து கெடுத்து விடுவார்களோ என்கிற சந்தேகம் எம் போன்ற பத்திரிகை வாசிக்கும் மித்திரன் நேயர்களுக்கு உண்டாவது சகஜமே.
அல்லாமலும் நமது விரோதிகள் என்னென்னவோ சூழ்ச்சி செய்வதாகவும் அதையும் எதிர்த்து போராட எல்லோருடைய ஒத்துழைப்பையும் வேண்டுவதாகவும் மற்றும் பலவாறாகவும் ஸ்ரீமான் நடராஜ முதலியார் அவர்கள் பேசியதாக தெரிகிறது என்கிறார். மேல்கண்ட வாசகத்தின்படி பார்க்குமளவில் மேற்படி வியாசத்தை எழுதிய நிரூபர் தான் நேரில் அப்பிரசங்கத்தை கேட்காமலும் ஆனால் யாரோ ஒருவர் சொல்லக் கேட்டும் அதைக் கொண்டு தன்னுடைய நீண்டகால அனுபவத்திலிருந்து தெரிந்து கொண்ட விஷயங்களில் கொஞ்சம் கலந்தும் வியாசம் வரைய ஆரம்பித்து விட்டார் போலும். அதாவது புலியைக் கண்டவரைக் கண்டு கலங்கிய கல் நெஞ்சர் போலும் என செப்பும் பழமொழிக்கு ஒப்பாகத் தோன்றிவிட்டார். நிற்க. தேவஸ்தான பணத்தில் ஜஸ்டிஸ் கட்சியின் சார்பாய் பிரச்சாரம் செய்வதும் தேவஸ்தான சட்டத்தின் நோக்கங்களில் ஒன்றா என தெரிய வேண்டும் என்றும் ஓர் அதிகாரி தோரணையில் எழுதியுள்ளவர் மேற்படி தர்ம சொத்துக்களை உத்தியோக வேட்டைக்காரர்களை கொண்ட ஒரு கட்சியார் துஷ்பிரயோகம் செய்வதை நாட்டார் அழுத்தமாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இன்னும் என்னென்ன விபரீதங்கள் நடக்கப் போகின்றனவோ அறியோம் என்றும் மனமானது நைந்து நைந்து துரும்பு போல் இருந்த திரேகம் தூண் போலாக வீங்கவும் கதறுகின்றார். உத்தியோக வேட்டைக்காரர்களைக் கொண்ட கட்சியார் என்பதாக அவர் சொல்லும் விஷயத்திலிருந்து கவனித்தால் அவருக்கே ஓர் சாதாரண உத்தியோகம் கிடைக்கப் பெறாதிருந்த நிலைமையினாலோ அல்லது அவருடைய உறவினர்கள் நண்பர்கள் எவர்களுக்கேனும் உத்தியோகங்கள் கிடைக்காதிருந்த வருத்தத்தினாலோதான் சித்த சுவாதீனம் இழந்த நிலைமையில் மனதில் உதித்த நிலைமையில் மனதில் உதித்தவற்றையெல்லாம் கொட்டி குறை கூற ஆரம்பித்துவிட்டார். இவ்விதம் அசம்பாவிதமாகவும் அநாகரிகமாகவும் நிரூபத் தொழிலை நடத்திக் கொண்டு வரும் நபர்களை நிரூப நேயர்களாக வைத்துக் கொண்டிருப்பதானது சுதேசமித்திரனுக்கு ஓர் பெருங்குறையேயாம். ஆதலால் இனி வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாது இருக்குமென்று எண்ணுகிறேன் என ஸ்ரீமான் ஏ. சண்முகசுந்தரம் பிள்ளை எழுதுகிறார். குறிப்பு: மேற்கண்ட வியாசம் கோயமுத்தூர் ஸ்ரீமான் ஏ. சண்முகசுந்தரம் பிள்ளை அவர்களால் சுதேசமித்திரனுக்கு அனுப்பப்பட அப்பத்திரிகை இதை பிரசுரியாது திரும்ப அனுப்பிவிட்டதாம். பத்திரிகையொன்றில் தாறுமாறான விஷயம் ஏதேனும் வருமாயின் அதை மறுத்துக் கூறி எழுதப்படும் நிரூபங்களை பிரசுரியாது திருப்பி விடுவது பத்திரிகை நடத்தும் கொள்கைக்கே விரோதமாகும். நிற்க. நமது நேயர் குறிப்பிடும் சுதேசமித்திரன் நிரூபரை போன்ற பலர் அப்பத்திரிகைக்கு நிருபர்களாய் இருக்கின்றனர். இவர்கள் அயோக்கியத்தனமாகவும் சின்னபுத்தி கொண்டும் உண்மையை திரித்தும் ரிப்போர்ட் செய்வதை நாம் பல தடவைகளில் கண்டித்திருக்கிறோம். இங்ஙனம் கண்டிப்பதில் கடின பதம் கொண்டிருக்கின்றது என சிலர் கூறுகின்றனர். இத்தகைய நிருபர்களுக்கு நாம் உபயோகிக்கும் வார்த்தைகள் தகுதிதானா அல்லது இன்னும் அதிக கடின பதம் வேண்டுமா என்னும் விஷயத்தை பொதுஜனங்களே நிர்ணயம் செய்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளுகிறோம். குடிஅரசு பத்திராதிபர் குறிப்பு. நவம்பர் 15, 1925.